ஸ்கூல் போகிற பசங்களுக்கு பேரண்ட்ஸ் வந்து எப்பயுமே ஒரு ஃபிட்டிங்காகவே யூனிஃபார்ம்ஸ் இருக்காது, லூஸ் ஃபிட்டிங்காகவே இருக்கும்.
லூஸ் ஃபிட்டிங்காகவே இருக்கும்.
அது என்ன, எதனால அது?
இல்லை, இது ஒரு சின்ன மாம்பழ கதை ஞாபகம் வந்துச்சு. ஒரு கிழவி வந்துட்டு வயசானவங்க பசிக்குதுன்னு சொன்னதையும் ஒரு கூட ஃபுல்லாக மாம்பழம் கொடுத்துருக்கிறாரு பணக்காரர், தினம் ஒன்று வச்சு சாப்பிடுமான்னு.
ம் ம்
பாட்டி என்ன பண்ணாங்க, எடுத்து சாப்பிடலாம் பார்த்தா ஒரு மாம்பழம் மட்டும் கெட்டு போகிற ஸ்டேஜில் இருந்துச்சு. சரி, இந்த மாம்பழத்தை இன்றைக்கி சாப்பிட்றலாம், இன்னைக்கு விட்டால் நாளைக்கு ரொம்ப கெட்டு போயிடுன்னு பாதி கெட்டு போன மாம்பழத்தை சாப்பிட்டுச்சு.
ம்
அடுத்த நாள் மறுபடியும் இன்னொரு மாம்பழம் எடுக்கலாம்னா இன்னொரு மாம்பழம் அந்த கெட்டு போகிற ஸ்டேஜுக்கு வந்துச்சு.
ம்
சரி, இன்றைக்கி இதை சாப்பிட்றலாம்னு சொல்லி அடுத்த நாள் சாப்பிட்டுச்சு. அவன் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அந்த பாட்டி கொஞ்சம் அழுகின ஸ்டேஜ் இருக்கிற மாம்பழத்தை ஒரு மாம்பழம் சாப்பிடும், அடுத்த நாள் இன்னொரு மாம்பழம் அழுகின ஸ்டேஜுக்கு வந்துடும்.
ம் ம் ம்
சரி, இன்றைக்கி இதை சாப்பிட்றலாம், நாளைக்கு இன்னொன்று பார்க்கலான்னு நல்ல மாம்பழம் சாப்பிடலான்னு அடுத்தது எடுக்கும்.
ம்
அடுத்த நாள் இன்னொரு மாம்பழம் அழுகிற ஸ்டேஜுக்கு வரும். அப்படி ஸோ என்ன ஆச்சு, ஃபுல் மாம்பழம் கூடயும் அந்த பாட்டி எப்படி சாப்பிட்டாங்க, அழுகுனது சாப்பிட்டாங்க.
அழுகுனதை சாப்பிட்டாங்க.
இதே முதல் நாளே பாதி அழுகின மாம்பழத்தை தூக்கி போட்டு ஃப்ரெஷ்ஷான மாம்பழத்தை சாப்பிட்ருந்தா கூட ஃபுல்லாக எப்படி சாப்பிட்ருப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ருப்பாங்க.
ம் ம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ருப்பாங்க.
ஸோ இதே கதை தான் ஸ்கூலுக்கும்.
ம் ம்
ஒவ்வொரு தடவை நம்ம குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க வளர்கிற குழந்தைங்கன்னு சொல்லிட்டு 7ஆம் நம்பர் செப்பலுக்கு பதிலாக 8ஆம் நம்பர் வாங்குவோம். ஷர்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எப்பவுமே அளவு அதிகமாக இருப்போம், ட்ரௌசர் அதிகமாக எடுப்போம், ஷூ நம்பர் அதிகமாக எடுப்போம். ஸோ அதை எடுக்கும்போது அடுத்தது புதுசாக எடுக்கும்போது அடுத்த சைஸ் எடுப்போம். ஸோ காலம் ஃபுல்லாக அது பார்த்தீங்கன்னா 1ஆம் கிளாஸ்லேருந்து 10th படிக்கிற வரைக்கும் காலம் ஃபுல்லாக அது லூஸாக போயிட்டு இருக்கும். At any point of time அது எப்பவுமே கரெக்டான ஃபிட்டிங்காக போட்டிருக்காது. ஸோ நான் பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறேன்னா, அப்படிலாம் விடுங்க, மாம்பழ கதையை பண்ணாதீங்க தயவுசெய்து.
ஆமாம். ம்.